அபிராமி சேகரி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம் அப்படி பார்க்கிற போது முதல்ல இந்த மாதம் திருக்குநித பிரகாரம் கிரக நிலைகளை பார்க்கறோம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன் மூன்றாம் இடத்துல சூரியன் நான்காம் இடத்துல சுக்ரன் ஐந்தாம் இடத்துல சனி ஆறாம் இடத்துல ராகு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரம் பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் பக்கரம் பனிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இதுதான் இந்த மாதம் கோச்சாரம் பட் இந்த மாதம் ஒரு பெரிய விஷயம் என்னடா இந்த மாதம் பதிமூணாம் தேதி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு போறார் இந்த மாதம் இருபதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் மூன்றாம் இடத்துக்கு போறாரு அப்ப ரெண்டு கிரகங்கள் நான்கு ராசில சஞ்சரிக்கிறாங்க இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் என்ன மாதிரியான நட்புல்கள் என்ன மாதிரியான கெடுபலங்கள் அதுல இருந்து நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் என்ன இதுதான் இப்ப பார்க்க போறோம் அப்படி பார்க்கிற போது துலார் ராசியில உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புத பகவான் இருக்கார் எத்தனாம் தேதி வரைக்கும் இருபதாம் தேதி வரைக்கும் இரண்டாம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கு நீங்க லைஃப்ல கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் கையில பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு ரொம்ப நாளாக அன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி முன்னோருடைய சொத்து இருக்குது ஆனால் கைக்கு வரல நினைக்கிறவங்களுக்கு அது வரும் அது மட்டும் இல்லை என்று மனைவியின் மூலமாக எனக்கு பண வரவுன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபதாம் தேதிக்குள்ள வரும் இல்லை எனக்கு ஹஸ்பண்ட் மூலமாக பணம் வர வேண்டியது இருக்குது இது வரைக்கும் மல்ல டிலே ஆகிட்டு அது இது வரும் ஆக பண வரவு என்பது இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ளே துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்லை யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ உங்களுக்கு வருமானங்கள் நல்லா இருக்கு இந்த காலகட்டங்களில் யாருக்கெல்லாம் எனக்கு ரொம்ப பென்ஷன் பணம் வராமல் இருக்கு அல்லது பிஎஃப் பணம் வரல கிராஜுவேட்டி பணங்களே டே ஆயிட்டு இருக்கு இன்சூரன்ஸ் பணம் வர்றதுல காலதாமதம் ஆகுது அப்படின்னால டிவிடன் எனக்கு இது வரைக்கும் வரல அப்படிங்கிறவங்களுக்கு எல்லோருக்கும் இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ள இந்த பணங்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு அல்ல குறிப்பா புதன் அப்படின்னாலே இன்ஸ்டால்மெண்ட்னு அர்த்தம் இந்த படங்கள் ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு தவணை முறையில வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இதே போதும் பகவான் இந்த மதம் பாத்தீங்கன்னா இருபதாம் தேதிக்கு அப்புறம் மூன்றாம் மடத்துக்கு போயிடுறாரு அங்க ஏற்கனவே சூரிய பகவான் இருக்காரு இது எல்லாமே உங்களுடைய லைஃப்ல நிறைய மாற்றங்கள் மூன்றாம் மடம் எப்பயுமே சேஞ்சஸ் அர்த்தம் அது மட்டும் இல்ல மூன்றாம் மடம் உங்களுடைய முயற்சி ஸோ இந்த மாதத்துல இருபதாம் தேதிக்கு அப்புறம் நீங்க எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ லைஃப்பில் அவ்வளோக்கும் நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னு அர்த்தம் ஸோ நீங்கள் இந்த ராசிபரன் பார்க்குறதே எந்த காலங்களில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் மெயின் நம் முக்கியம் ஆக இந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து நீங்கள் லைஃபில் முன்னு போகணும்னு கண்டிப்பா கண்டிப்பாக நீங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது லைஃப்பில் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன அந்த ப்ராஜெக்டை நீங்கள் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிற பிளானிங்கை இந்த மாதம் பண்ணுங்கள் அந்த பிளான் பண்ணுறது மட்டுமல்ல அதன் படி நீங்கள் நடக்க ஆரம்பிங்க கண்டிப்பாக ஜெயிப்பீங்க ஸோ எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ வெற்றி உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு எந்த காலத்துலேயும் நாளைக்கு நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணிடாதீங்க எதை முதல்ல செய்யணும் எதை ரெண்டாவது செய்யணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்கள் செயல்படுங்க கண்டிப்பாக நீங்கள் சக்சஸ் பண்ணுவீங்க ஏன்னா மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம் இறைவன் தோன்றா துணையாக இருந்து உங்களுக்கு அருண்பாளிக்கக்கூடிய ஸ்தானம் வாழ்க்கையில உங்களுக்கு எப்பயெல்லாம் பிரச்சனை இருக்கு போராட்டம் இருக்கு மனக்குழப்பங்கள் இருக்கு நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார் அதை இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் இருக்கு ஸோ இந்த காலங்களில் யாரை நம்பணும்னு இருக்கோ அவங்கள தாராளமா நம்புங்க நீங்க யாரோட எல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட எல்லாம் தொடர்பு கொள்ளுங்க உங்களை நல்லா டெவலப் பண்ணுங்கள் உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான காலகட்டங்கள் இந்த மாதத்தில் இருக்குது அது மட்டும் இல்லை தேடுதல் என்பது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கணும் இந்த காலங்களில் புதன் நாளே அப்டேஷன் அர்த்தம் ஸோ எல்லா விதமான தகவல் தொடர்பையும் பயன்படுத்துங்க உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுங்க இது இந்த காலங்களில் ரொம்ப முக்கியம் குறிப்பாக நீங்கள் ஜூமில் சர்ச்சி இல்லை நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருக்கணும் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க அடுத்து இந்த மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கக்கூடிய காலங்களெலாம் எல்லா விதமான உறவுகளாலும் உங்களுக்கு நன்மை நல்ல ஒரு எணி இல்லை எல்லா விதமான உறவுகளும் நமக்கு சாதகமாக இருப்பாங்க எல்லாமே இருக்குது அது மட்டுமில்ல ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கல சேல் ஆகல நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது பேச்சுவார்த்தையிலே எது மாதிரி நிற்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் மார்கழி மாதமாக இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கரன் உங்கள் ராசி நகன் இருக்கார் துலாம் ராசி பெரியவர் இவர் பாத்தீங்கன்னா இந்த மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் நான்காம் இடத்துல இருக்கார் எப்படி சொத்து விற்பதற்கான வாய்ப்பு கட்டு அதே மாதிரி யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்குள்ளே ஏதாவது வீடு வாங்குறது வீட்டு உபயோக பொருட்கள் வாங்குறது இல்லது அல்லது நீங்க வந்து வேற ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்கு உங்களுடைய எஜுகேஷன் இந்த காலங்கள்ல ரொம்ப நல்லா இருக்கும் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களா கிடைக்கும் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு அதே சுக்கர பகவான் இந்த மாதம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் வருடத்துக்கு போறார் சனியோட இருக்க சனி சுக்கரன் சேர்க்கை இந்த மாதத்துல உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் என்டர்டைன்மெண்ட் டூர் டிராவல் இது அத்தனையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார் அது மட்டும் இல்ல உங்களுக்கு காதல் விஷயங்கள் உங்களுக்கு காதலால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷமாக அந்த லவ் சக்ஸஸ் ஆகி பின்னாடி மேரேஜில் முடியிறது இது அத்தனையும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸாக இருக்குது கடந்த காலங்களில் யாருக்கெல்லாம் லவ் பிரேக்கப் ஆகிருச்சோ மறுபடியும் நீங்கள் எல்லாம் ரீயூனியன் ஆகிடுவீங்க இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க ரிட்டர்ன்ஸ் இருக்குது அது மட்டும் இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுறவங்க அதோட நீங்கள் இந்த காலகட்டங்களில் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க ட்ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்லா விதமான யூக வணிகங்களும் இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்ல ஆக யூக வணிகங்கள் பரவாயில்லைங்கிறதுக்காங்க பிட்கனே கிரிப்டா கரன்சிலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் பின்னாடி ஃபியூச்சர் ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய கலைத்துறையில் உங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் புகழ் அந்தஸ்து வருமானங்கள் அத்தனையும் உங்களுக்கு இருக்கு நீங்க அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுவீங்க நீங்க இந்த காலகட்டங்களில் ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்க வாழ்க்கை இது அத்தனையும் இருக்கு குறிப்பா இந்த காலங்கள்ல உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராகு அவர் உங்களுடைய ஆறாம் இடத்துல ராகு அவர் ஐந்தாம் இடத்தோட சனியோட தொடர்பு கொள்ற ஒரு பக்கம் வேலை நல்ல ஜாப் இருக்கு இன்னொரு பக்கம் உங்களுடைய வேலையில நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு அங்கே கெரியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி கவர்மெண்ட் ப்ரைவேட் செக்டர் ரெஃபிட்டட் கன்சல் ஒர்க் பண்ணாலும் இந்த மாதிரி தான் உங்களுடைய ப்ரொஃபஷனில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க வேலையில் ஒர்க்லோடு ஜாஸ்தி இருக்கும் ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்கும் பார்க்க வேலையை விட வேண்டிய சூழ்நிலை அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய இருக்குது அதான் நீங்கள் பொறுமையாக ஜாபை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் அதில் நீங்கள் அசால்ட்டாக இருக்காதிங்க ஏன்னா எல்லா துறைகள்லேயுமே நமக்கு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி உங்களுடைய வேலையிலையும் இந்த மாதம் பிரச்சனைகள் உண்டு ஸோ உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் அவசரப்பட்டு வேறு கம்பெனி மாறுறது வேண்டாம் வேலையில் ஒரு ப்ரெஷர் ஒரு டென்ஷன் இருக்க தான் செய்யும் அதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பொறுமையாக இருக்க உங்களுடைய சுப்பீரியர் சொல்கிறத கேளுங்க உங்களுடைய கொலீக்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடங்க ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் கூறிய குரு தான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார் அவரும் சந்திரன் சாரத்தில் இருக்கிறதுனால வேலையில எதிர்பாராத ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுடைய பத்தாம் இடத்துல சர்வாய் வக்ரகதியில் இருக்க அப்படி இருந்தாலே யாரெல்லாம் வந்து அரசாங்கத்தால் காரியம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஆக உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் யாரெல்லாம் வந்து ஃபர்தராக நான் வந்து ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ண நினைக்கிறவங்க தாராளமா பண்ணுங்கள் ஏற்கனவே நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அது நான் ஃபீயாக இருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன் வெயிட் இருக்கேன் ரொம்ப நாளாக ஆச்சு இதெல்லாம் ஏதாவது வருமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது ஸோ இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் கவனமாக இருங்க தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தரது யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள எச்சரிக்கையாக இருங்க இந்த காலங்களில் யாருக்கும் சூரிட்டி போடாதீங்க இதெல்லாமே ரொம்ப முக்கியம் மெயினாக இந்த மாதத்தில் நீங்கள் கடவுள் விநாயகரை நல்லா கும்பிட்டு வாங்க அது மட்டுமல்ல இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நம்மளை படைத்த பிரம்ம வழிபாடு பண்ணுங்க அது மட்டுமல்ல இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பைரவரையும் ஆட்சி நேரையும் கும்பிடுங்க நல்ல ஒரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும் நல்லது ஒரு ஜாப் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு நன்றி வணக்கம்